நான் குரூப்பில் ஒரு ஆம்னி போட்டிருக்கோம் பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனருங்க, எம்பிஎஃப்ஐங்க. Petrol and L P G, tank endorse கிடையாதுங்க. எஃப்சி கரண்ட் இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி கவுல் போஸ்ட் பிடிக்காத வண்டி. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் பல்லடம் பொங்கலூருங்க. டீலர் வண்டி தான் இது. டீலர் ஆஃபர் கொடுத்துடலாங்க. ஃபஸ்ட்டு இது குரூப்பில் போட்டிருந்தாங்க, ஒன்று தொண்ணூத்தஞ்சு கேட்டாங்க. இப்போ வெரி ஃபைனலாக ஒன்றே முக்காலுக்கு கிடைக்குங்க. டீலர் ஆஃபர் ஃபைனல் ரேட் ஒன்றே முக்காலுக்கு கொடுத்துடலாங்க. தேவைப்படுறவங்க கூப் நான் குரூப்பில் ஒரு ஆம்னி போட்டிருக்கோம் பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனருங்க, எம்பிஎஃப்ஐங்க. Petrol and L P G, tank endorse கிடையாதுங்க. எஃப்சி கரண்ட் இருபத்தி ஏழு வரைக்கும் இருக்குதுங்க. இன்சூரன்ஸ் இல்லை. வண்டி கவுல் போஸ்ட் பிடிக்காத வண்டி. வண்டி பார்க்க வேண்டிய லொக்கேஷன் பல்லடம் பொங்கலூருங்க. டீலர் வண்டி தான் இது. டீலர் ஆஃபர் கொடுத்துடலாங்க. ஃபஸ்ட்டு இது குரூப்பில் போட்டிருந்தாங்க, ஒன்று தொண்ணூத்தஞ்சு கேட்டாங்க. இப்போ வெரி ஃபைனலாக ஒன்றே முக்காலுக்கு கிடைக்குங்க. டீலர் ஆஃபர் ஃபைனல் ரேட் ஒன்றே முக்காலுக்கு கொடுத்துடலாங்க. தேவைப்படுறவங்க.